ஆம்பூர் அருகே பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் போட்டதற்கு 50 ரூபாய் கேட்ட பெட்ரோல் பங்க் ஊழியர்களை சரமாரியாக தாக்கிவிட்டு 7,000 ரூபாய் பணத்தை பறித்துக் கொண்டு சென்ற மதுபோதை ஆசாமிகள் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த கன்னிகாபுரம் பகுதியில் செயல்பட்டு வரும் தனியாருக்கு சொந்தமான பாரத் பெட்ரோல் பங்கில் நேற்று மாலை நாயக்கநேரி பகுதியைச் சேர்ந்த குணசேகரன் என்பவர் பணியில் ஈடுபட்டுள்ளார். அப்போது சான்றோர்குப்பம் பகுதியைச் சேர்ந்த இருவர் பங்கில் பெட்ரோல் போட வந்த 50 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டுக் கொண்டனர். பெட்ரோல் போட்டதற்கு பணம் கேட்ட பங்க் ஊழியரை மதுபோதையில் இருந்த அவர்கள் பணம் கொடுக்க முடியாது என கூறி சரமாரியாக தாக்கினர். மேலும் அவரிடமிருந்து 7,000 ரூபாய் பணத்தை பறித்துக் கொண்டு அங்கிருந்து தப்பி சென்றனர். அதன் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி வரும் நிலையில் மதுபோதை ஆசாமிகள் தாக்கியதில் காயமடைந்த பங்க் ஊழியர் குணசேகரனை ஆம்பூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் சம்பவம் குறித்து பெட்ரோல் பங்க் நிர்வாகம் கொடுத்த புகாரின் பேரில் ஆம்பூர் நகர போலீசார் சிசிடிவி காட்சிகளை வைத்து பங்கில் பெட்ரோல் போட்டுக்கொண்டு பணம் கொடுக்காமல் 7,000 ரூபாய் பறித்துக் கொண்டு சென்ற மதுபோதை ஆசாமிகளை தேடி வருகின்றனர். உங்கள் பகுதியில் உடனுக்குடன் முக்கிய செய்திகள் உங்கள் விரல் நுனியில் காண எங்கள் Tamilan news 24 சேனலை காண தவறாதீர்கள். உங்கள் ஆம்பூர் செய்தியாளர் திருமலையுடன் உங்கள் தமிழன் ரமேஷ்.
முதல்ல அவன் தான் அடிச்சான்.
காசு இல்லைன்னு சொன்னாங்க.
முதல்ல தான் அடிச்சான். அதனால தான் சண்டை வந்து ஏரியாக்குள்ளே கொம்பு ஏற்றுட்டாங்க விட்றானாங்க. அவர் அடி அடிச்சது, அவன் 9 அடி அடிச்சிட்டாங்க. அவ்வளோதான்.
அவர் யார் நின்றுக்கிறார்? அவர் பிடிக்கக்கூடாது.
வீடியோ யார் எடுக்கிறாங்களா?
எடுக்கிறாங்கல்ல?
ஆ, அந்த பையன் எடுக்கிறானா? யார் அவன்?
அவங்க எடுக்கிறது தெரியல, குத்தானா நல்லா இருக்கும்.
கொம்பு வச்சிருந்தவன் நம்பாளா?
அவர் போனார், அப்புறம் இவர் வந்து.
போதுமா?
பெரிய இதுதான் யாரும் பேசாத மேலே எவனோ ஒருத்தன் 50 ரூபா போனா போட்டான்னு சொல்லி நம்ம 50 ரூபா போகுது.
யார் போகிறது? சரி, அது போனாக்கா கூட எஸ்கார்ட் போகணுன்னு
வீடு வந்து தனியாக வருமா சொல்லுங்க. கேமராவில் தெரியுது.
பக்கத்தில் ஒரு கொம்பு ஒன்று இருந்துச்சு, அதில் எடுத்து அடிச்சாங்க சார். கீழே தள்ளி அடிச்சாங்க சார். இங்கே ஆம்பூரில் நாயகனேரின்ற கிராமத்தில் நான் இருக்கேன். இங்கே ஆம்பூர்லேயே கோவிந்தாபுரம் பெட்ரோல் பங்க்கில், பாரத் பெட்ரோல் பங்க்கில் ஒர்க் பண்ணுறேன். இன்னைக்கு சாயந்தரம் ஒரு 5 மணி அளவில் ரெண்டு பேரும் மாமூல் ஆள் போதையில் இருந்திருப்பாங்க. அவங்க வந்து என்ன பண்ணாங்க, 50 ரூபாய்க்கு பெட்ரோல் போட சொன்னாங்க. நானும் போட்டேன்.
என்ன வேலை பண்றாரு?
போட்டதுக்கப்புறம் காசு கேட்டால் காசு இல்லை அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் கேட்ட போட்ட காசை கேட்டதுக்கு என்னை கழுத்தில் ஒரு அடி, கையில் ரெண்டு கையிலையும் அடிச்சிட்டாங்க. கை ஆட்ட முடியல. டாக்டர்கிட்ட கேட்டால் கை எலும்பு உடஞ்சிட்டு இருக்குது அப்படின்றாங்க.
கலெக்ஷன் காசு.
கலெக்ஷன் அப்புறம் மேல் பாக்கெட்டில் கலெக்ஷன் காசு ஒரு 7 ரூபா, 7,000 ரூபா, 8,000 ரூபா இருந்திருக்கும். அதையும் சேர்த்து எடுத்துன்னு போயிட்டாங்க.
பேர் என்ன பேருங்க?
அவங்க பேரும் வந்து ஒருத்தர் பேர் வந்து சாமு, இன்னொருத்தர் பேர் வந்து பிரசாந்த். மாமூல் ஆள் தான்.
எந்த ஊர்?
ஒருத்தர் வந்து கங்காபுரம், இன்னொருத்தர் பேர் வந்து பிகஸ்பா.